குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் தொண்டரடிப்பொடி ஆழ்வாரின் பாசுரம் ஒன்று காண்போம். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிறக் கடவுள் எந்தை அரவணை துயிலுமாக் கண்டு உடலெனக் குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. எனது தந்தை போன்றவரான விஷ்ணு பகவான் நீல நிறத்தை உடையவர். மேற்கு திசையில் முடியையும் கிழக்கு திசையில் பாதங்களையும் வைத்துக்கொண்டு வடதிசைப்பாகம் பின்புறம் காட்டி தென் திசையிலுள்ள இலங்கையை பார்த்து கொண்டும் பாம்பனையில் பள்ளி கொண்ட பெருமான். அந்த காட்சியை பார்க்கும்போது எனது உடல் புலகாங்கிதத்தால் நெகிழ்கிறது. இத்தகைய சிறப் சிறப்பினை காண்பதற்கு என்ன புண்ணியம் செய்தேனோ உலகத்தீரே என்று கூறுகிறார்.